வருத்தத்தை விடுவாய் நீயே. செய்த புண்ணியம் இதுவென்று இந்த உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் எந்தனுக்கே?
எந்தனுக்கே ஆ
போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் எந்தனுக்கே?
ஆ ஆ
மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, செய்த புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னார் அந்த புண்ணியம் எந்தனுக்கே?
ஆ ஆ
பரித்ராணாய சாதூனா பரித்ராணாய சாதூனா விநாசாய துஷ்கிரதா தர்ம சம்வர்த்தனாப சம்பவாமி யுகே யுகே.
ஏ ஆ.
சதுர்புஜ சேவை உமக்காகவே அளித்தேன் வாலி. நீ யார், எதற்காக கிஷ்கிந்தையிலே ஜனித்தாய் என்பதை உணர்ந்து பார், உண்மை புரியும்.
ஆண்டவா, என் அஞ்சான கண்கள் விலகியது, மெஞ்சான கண்களால் உற்று நோக்கி பார்க்கிறேன். இன்னார் இனியார் என்று கண்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு நேரத்தில் பூமாதேவி முறையுடைய பூமி பாரம் தீர்க்க வேண்டும் என்று பிரம்மாதி தேவர் அனைவரும் ஒன்று கூடி தங்களிடம் அபயமிட்டும் என்ன ஒழித்து தேவேந்திரா தேவர் அனைவரும் ஒன்று கூடி பூலோகத்தில் வானர கூட்டமாக பிறக்கட்டும், நீயோ வாலியாக பிறப்பாய், ராவண சம்மாரம் பொருட்டு அயோத்தி ஆண்டு வரும் தசரத சக்கரவர்த்திக்கு நான் மகனாக பிறந்து வருகிறேன், எமக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பீர் என்று அன்று இந்த பாவிக்கு கட்டளையிட்டேன். பகவான், இந்த மண்ணுலகில் யான் உதித்த உடனே மாயருள் மூழ்கிவிட்டேன், வந்த வேலையை மறந்து விட்டேன், என் சொந்த வேலையை பெரிதென வாழ்ந்து விட்டேன். நான் செய்த குற்றம் ஒன்றா இருந்தா என் தம்பி என்னோட பலத்தில் குறைந்தவனா இருந்தாலும் ஒரு பொருளாக மதிக்காமல் இஷ்டம் போல் துன்புறுத்தினேன், அது ஒரு குற்றம். பகவனை பகவன் என்று கருதாமல் நட்பு கொண்டு அதை விட குற்றம். என் தாரம் இருக்கை தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்தேன், அதை விட பகவான் இன்னார் இனியார் என்று தெரிந்திருந்து என் நாவினால் வந்தவாறு பேசிட்டேன்.
ம் பேசாதப்பா பேசாதப்பா.
செருப்பென்றும் சிறப்பு அத்தவன் என்றும் பாவி என்றும் துரோகி என்றும் தேவ வேண்டாம் சாமி, அந்த செருப்பு கதை சொன்ன நேரம் ஐயனே, இனி நான் வாழ்வது வாழக்கூடாது.
வாலி, இருங்க ஒரு நிமிஷம்.
சுக்ரீவா
இருந்தாலும் கிரேதா யுகம் முடிந்து இந்த திரேதா யுகம் இருக்கிறதே பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருஷம். அதிலே ஒரு மானிடன் இந்த மாதிரி நாடகம் ஒரு மோட்சத்துக்கு வைக்கிறது
சாமி பேசாதீங்க சாமி,
ஏம்மா
லப லபன்னு பேசுறது.
கம்முனு இருங்க.
பாப்பா கொஞ்சம் கம்முனு இருங்க, என்ன சொல்கிறாங்க கேளு.
அப்படி இந்த ராமபாணத்தை உள்ளே செல்லாமல் நிறுத்தியவன் நீ ஒருவன் என்ற பெருமைக்குரியவனாகிறாய். ஆகையால் வாலி, உனக்கு வீரவாலி என்ற பட்டத்தை அளிக்கிறேன். ஊடுருவி செல்லும் இந்த ராமபாணம் எடுத்து விடுகிறேன்.
ஆண்டவா, நான் மீண்டும் வாழ்வதா? இந்த மண்ணிலையில் வாழ்வதா? கூடாது, கூடாது சுவாமி. புண்பட்டவர் எங்க இனத்தில் சேர்க்கவே மாட்டார். ஒரு குரங்குக்கு அடிப்பட்ட மற்ற குரங்கெல்லாம் அடிப்பட்ட குரங்கு சேர்க்காது. நான் அதை போன்ற அடிப்பட்ட குரங்கு சாமி, நான் வாழக்கூடாது. ஒரு வகையில் இவர்களெல்லாம் என்னை ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தி என்ற முறையில் சேர்த்து விட்டாலும் என்ன பேசுவார்? தன் தாரம் இருக்க தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்தான், இவன் ஒரு மன்னன் மீண்டும் உயிரோடு வாழ்கிறானே என்று எல்லோரும் குறை கூறுவாரே. அதற்கு நான் ஆளாகலாமா? கூடாது சுவாமி. நான் மடிய வேண்டும். அப்படி மடிதான் தான் என் வாழ்க்கையின் வரலாறு எதிர்கால சரித்திர ஏட்டிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படட்டும். தன் தாரம் இருக்க மற்றவன் தாரத்தை எவன் ஒருவன் புணர்ச்சி செய்கின்றானோ அவருக்கெல்லாம் என் வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கட்டும். நான் மடிய வேண்டும். எனக்கு இரண்டு வரம் தேவை சுவாமி.
தடை சொல்ல முடியுமா? தாராளமாக கேள் வாலி.
சுக்ரீவா, ஆஞ்சநேயா சுவாமி, இதை பார்த்தாயா? என் தம்பியை ஒரு துன்பத்தை கொடுத்த பாவினார் பங்குண்டு அண்ணா என்று அழைக்கிறானே என் அருமை சகோதரனை பார்த்தாயா? சுக்ரீவா, அந்த என் தவ வரத்தை பெற்றேன், வல்லமையுற்றேன். நான் என்னடா சுகத்தை கண்டேன்? உன்னை அல்லவோ ஆண்டவனை என் கண்களால் காண முடிந்தது. உன்னால் அல்லவோ பகவானை என் கண்களால் காண முடிந்தது. என்னை விட பாக்கியசாலி நீதானடா சுவாமி.
வாலி,
நான் மடிந்த பிறகு என் நாடு இன்று போல் என்றும் காட்சியளிக்க வேண்டும், என்னோடு மறையக்கூடாது. ஆகையால் இந்த நாட்டுக்கு ஒரு தலைவன் தேவை. என் தம்பியை நல்லாட்சி புரிவான். அவனுக்கு பதவி கொடுக்க முடியும். ஆனால் ஒரு சில நேரத்தில் குடிப்பான். சொல்றா, குடிப்பான். தைரியமா சொல்ற, குடிப்பான்.
அடித்தினால் திருமொழியை பாதித்து விட குடிக்காத இந்த நாட்டிற்கே எடுத்து சொல்லு. பாரி நீ திருந்த வேண்டும் என்று தான் சொல்றாரு.
இது மேடைக்கு தான் ஒத்துக்க, வாழ்க்கைக்கு ஒத்துக்காது.
தெரியாத குடி குடி கெடுத்து விடு, நான் குடிக்காதடா.
குடிப்போம் சுவாமி, நிறுத்துங்க. ஆமா சாமி, டேய், இது நம்ம குலாச்சார தொழில்ரா, இதை யாரும் தடுக்க முடியாது. குடிப்போம், குமாரம் போடுவோம். சாமி, என் கண் முன்னே இப்படி குடிப்போன்னு சொன்னவன் நான் செத்த பிறகு அவன் எப்படி குடிப்பான்? என்ன குடி யாருக்கு?
பார்த்தாயா பார்த்தாயா?
அதற்கு தான் சுவாமி, அப்படி அவன் தவறு செய்வாயானால், அடே சுக்ரீவா, உன்னால் அல்லவோ வாலி மாண்டான் இப்படி குளித்து கும்மாளம் போடுகிறாயே என்று நீங்கள் என் மீது ஏவிய கணை போல் உனது தம்பிமார்கள் என் தம்பி மீது ஏவாமல் காத்துக் கொள்ளுங்கள் சாமி. அது மட்டும்
உறுதியாக நான் ஏவவே மாட்டேன் உன் தம்பி மீது.
அது மட்டுமல்ல, நான் மடிந்த பிறகு என் கற்பு கரசி உயிரோடு வாழ மாட்டான்.
பிறகு
அப்படி இருவரும் மடிந்த பிறகு சாமி, எங்களுக்கென்று பிறந்தது ஒரே பிள்ளை. அவன் யாரை அம்மா அப்பா என்று அழைப்பான்? அவனுக்கு தாய் இல்லை தந்தை இல்லை என்ற ஏக்கமே இருக்கக்கூடாது. தாயும் நீரே தெய்வமும் நீரே. படிகம் பேர் என்ன
பழைய முனுசாமி.
சுவாமி? பார்த்தீங்களா, கொட்டும் பணியிலே இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கிறாரே மக்கள். யாருக்காக? நமது ஐயா முனுசாமி என்று சொல்லப்பட்ட ஐயா அவர்கள்.
ரோஷம் போதா சும்மா இருக்கிறீங்களா?
கம்முன்னு இருக்க மாட்டாங்க.
என்னத்துக்கு தான் கட்டி அடிக்கிறியா?
எவ்வளவு மாத்திரை போட்டாலும் இவன் தொண்டை வலி
அட என்னடா இது?
முனுசாமி என்று சொல்லப்பட்ட ஐயாவுக்கு சாலோக சாரீப சாமீப சாயட்சம் என்னும் நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று கொட்டும் பணிகளை எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கிறார்.
இங்க சொல்றத கேளுங்கம்மா.
ஆகையால் எனக்கு முக்தி மோட்சம் கொடுப்பது ஐயாவுக்கு முக்தி மோட்சம் கொடுப்பீர் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி, பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வாலி, நான் ஆண்டவனாக இருந்தாலும் ராமனை அழிக்க வேண்டும் என்று தசரத சக்கரவர்த்தியாருக்கு மகனாக பிறந்தாலும் அநீதி புரிந்து விட்டேன். ஏன்னா மறைந்திருந்து பானம் தொடுத்தேன் அல்லவா, அந்த பழி சீக்கிரமாக மறையாது. இந்த யுகம் முடிந்து எதிர்வரும் துவாபர யுகம் இருக்கிறதே, அநீதியை அழிக்க இந்த ஹரிபரந்தாமனாக திகழக்கூடிய நான் துவாபர யுகம் இருக்கிறதே எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள். அதிலே சந்திரன், புதன், புரூரவன், ஆயு, நகுஷன், யயாதி, துஷ்யந்தன், விசித்திர வீரியன், சித்ராங்கதன், கங்கை மைந்தர் பீஷ்மாச்சாரியர் வழி வழியாக பிரயாதி என்று சொல்லக்கூடிய பிரதட்டானபுரம் ஹஸ்தினாபுரமாக வழங்கப் போகிறது. பூமி பாரம் தீர்க்க நான் கண்ணனாக ஜனிக்கப் போகிறேன். ஐவர் ராஜாக்களாக தருமன், வீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவர்கள் பிறக்கப் போகிறார்கள். கௌரவர்களாக துரியோதனாதிகள் பிறக்கப் போகிறார்கள். அப்போது பகை மூலம் பத்தும் எட்டும் பதினெட்டு நாள் பாரத போர் உருவாகும். அப்பொழுது நானே வசுதேவருக்கும் தேவகி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து யாதவ குலத்திலே யசோதை அம்மையாருக்கும் வசுதேவருக்கும் வளர்ப்பு மகனாக திகழ்ந்து அம்மான் கம்சனை வதம் செய்து அந்த துவாபர யுகம் முடியும் தருவாயிலே ஆல விருட்சத்திலே பச்சை கிளியாக நான் இருப்பேன். நீயோ வேடுவனாக பிறந்து நான் எப்படி மறைந்திருந்து பானம் தொடுத்து உன்னை அழித்தேனோ அப்படி என்னை அழித்து என் பிறவியே முக்தியடை நீதான் வழிவகுப்பாய் வாலி.
சுவாமி, நீ சொல்லும் வார்த்தை அடுத்த பிறவி, இப்பிறவி எனக்கு முக்தி மோட்சம் வேண்டும்.
நிச்சயமாக இப்பிறவியிலே கிஷ்கிந்தா காண்டத்திலே வீரவாலிக்கு நான் மோட்சம் வழங்காமல் போவேனா?
அது
தெரியலையா என்ன?
பூமி தனில் கங்கையை போல் நதியும் இல்லை, புத்திரரில் துருவனை போல் புதல்வர் இல்லை, காமி மகிழதி அழகில் பெண்கள் இல்லை, ஜாம முறை பேசாத ராகம் இல்லை, சாமிகளில் ஆறுமுகன் போல் அழகு தெய்வம் இல்லை, புவியினில் ஹரிச்சந்திரன் போன்றோர் இனி பிறக்கவில்லை.
ஓ, பாக்குறா.
வீரன் என்றால் வாலி உந்தனை போல் வீரன் இல்லை.
அப்படிப்பட்ட வீரவாலி உனக்கும் மோட்சம் வழங்குவதும் அல்லாமல்
பகவான் கொடுத்த கட்டளையை நான் தவறிவிட்டேன். ஐயனுக்கு உறுதுணையாக இருந்து ராவண சம்மாரம் முடித்து தாயை கொண்டு வந்து பகவானுக்கு சேர்ப்பது நீங்கள் செய்யும் கடமையப்பா. அப்படியாகட்டும், மறந்து விடாதீர்கள்.
அதுபோல் இந்த கிராமத்திலே ஒரு குடும்ப தலைவராக பிறந்து அவர் மக்கள் மனதிலே நிறைந்து இந்த பாளையம் கிராமத்திலே ஒரு அன்பு நிறைந்த பெருமைக்குரிய பெருந்தகையாளராக வாழ்ந்த ஆண்டவனுடைய திருநாமதையும் முனுசாமி ஐயா அவர்களுக்கும் சாலோப சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி மோட்சம் வழங்குகிறேன். தொடுத்த கணையை எடுத்து விடுகிறேன். முக்தி அடைவாய் வாலி.
கூடாது சாமி, கூடாது சுவாமி.
வாலி
ஐயனே, என்னை ஏற்றுக்கொள்ளும். தோல் கண்டார் தோளே கண்டார், திரு தாள் கண்டார் தாளே கண்டார்.
கோவிந்தா நாராயணா நாராயணா வரதா வரதா.
பாதாள.
ஆர்வோர்களே சான்றோர்களே, கொட்டும் பணியிலும் இதுவரை ஒன்று பத்தாகும், பத்து நூறு, நூறு ஆயிரமாகும், ஆயிரம் லட்சமாகும். குறைவாக இருந்தாலும் நிறைவான மனதோடு ஐயா முனுசாமி ஐயா அவர்கள் சுவர்க்கம் செல்ல கண் விழித்து காத்திருந்து ரசித்த கிஷ்கிந்தை காண்டத்திலே வாலியின் மோட்சம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. அன்புள்ளம் கொண்டு அழைப்பு தந்த அத்துணை இதயங்களுக்கும் சிறந்த முறையிலே உணவளித்த இல்லத்தார், பொதுமக்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அத்துணை பேருக்கும் நன்றி, வணக்கம். அன்போடு விடைபெறுகிறோம்.
ரகுபதி ராகவ.
ராம். ராம்.